தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாடு அருகே ஒரு சாதி வெறி ஆணவ கொலை நடந்திருக்கு. சோஷியல் மீடியாவில் நான் பேச ஆரம்பித்து ஒரு ரெண்டு மூணு வருஷம் இருக்கும். இந்த ரெண்டு மூணு வருஷத்துலேயே நான் பல ஆணவ கொலைகளை பற்றி பேசியிருக்கேன். எனக்கு தெரியல எப்போ இதுக்கெல்லாம் ஒரு முடிவு வரும்ன்ட்டு. ஐஸ்வர்யாங்கிற பொண்ணும் நவீன்கிற பையனும் திருப்பூரில் ஏதோ ஒரு பனியன் ஃபேக்ட்ரியில் ஒன்றா வேலை செஞ்சுருக்காங்க. அவங்களுக்குள்ள காதல் வந்திருக்கு. அதை அவங்க வீட்டில் எதிர்த்தனால அவங்க வீட்டுக்கு தெரியாமல் கல்யாணம் பண்ணியிருக்காங்க. டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அன்னைக்கே அந்த பொண்ணோட அப்பா போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு. எந்த கேஸ்லேயும் அவ்வளவு வேகம் காட்டாத இந்த போலீஸ் ரெண்டாம் தேதியே அந்த பொண்ணை கண்டுபிடிச்சு திருப்பி கொண்டு போய் அவங்க அப்பா அம்மாட்டே விட்டுருக்காங்க. ஜனவரி மூணாம் தேதி அந்த பொண்ணு உயிரோட இல்லை. அந்த பொண்ணோட அப்பா அம்மா மற்றும் அந்த பொண்ணோட உறவினர்கள்லாம் சேர்ந்து அந்த பொண்ணை கொன்று எரிச்சிட்டாங்க. இந்த விஷயத்த கேள்விப்பட்ட நவீன் மறுபடியும் ஒரத்தநாடு போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. அதன் அடிப்படையில் போலீஸ் மறுபடியும் விசாரிக்கிறாங்க. அப்போ நடந்ததெல்லாம் உண்மைதாங்கிறது தெரிய வருது. அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேரும் தலைமறைவாயிடுறாங்க. அவங்கள தேடி கண்டுபிடிச்சி இப்போ போலீஸ் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. சாதி வெறி ஆணவ கொலைகளை தடுக்க வேண்டிய போலீஸே இப்படி பல இடங்கள்ல கட்ட பஞ்சாயத்து பண்ணி பொண்ணை கொண்டு போய் அப்பா அம்மா கிட்ட சேர்க்குறேங்கிற பேரில் கொன்று போடுறீங்களாடா. இதனால தான் ஆணவ கொலைகளுக்கு மட்டும் தனி சிறப்பு சட்டம் வேணும், சிறப்பு கவனம் வேணும்னு கேட்குறோம். எனக்கு புரியல, இன்னும் எத்தனை பேரடா சாதிக்காக கொல்ல போறீங்க? அந்த பொண்ணோட அப்பா அம்மா இவங்க தான். இவங்கள பாருங்களேன், எந்த வசதி வாய்ப்பும் இல்லாமல் வர்க்க ரீதியில் எல்லா வகையிலையும் ஒடுக்கப்பட்ட ஒரு குடும்பமாக தான் தெரியுது. இவ்வளவு ஒடுக்குமுறைகளுக்கு மத்தியிலையும் அந்த ஜாதி வெறி அவங்கள எங்கே வந்து நிறுத்தியிருக்கு? பெத்த புள்ளைய கொல்ற அளவுக்கு உங்களுக்கு என்னடா ஜாதி வெறி? எனக்கு புரியல. இந்த ஜாதி வெறி ஆணவ கொலைகள் எல்லாம் கொல்லப்படுறவங்க மட்டும் விக்டிம் இல்லை, அந்த அப்ரஸராக இருக்கவங்களும் விக்டிம் தான். இப்போ இவங்க ரெண்டு பேரையும் பார்த்தோம்னா இவங்க ரெண்டு பேரும் வர்க்க ரீதியாக ஒடுக்கப்பட்ட ஒரு குடும்பமாக தான் தெரியுது. இவங்க எந்த ஜாதின்னு தெரியல. கண்டிப்பாக அந்த ஜாதியிலேயே வர்க்க அடிப்படையில் விளிம்பு நிலையில் இருக்கிற மக்கள் தான் இவங்க. இப்போ இந்த மாதிரியான மக்களிடையே ஜாதி வெறியை திணிக்கிற கட்சிகள்லாம் இருக்குது, இயக்கங்கள் இருக்குது, ஜாதி சங்கங்கள் இருக்குது, இந்து மத கட்சிகள் இருக்குது. இப்போ அந்த கட்சிகளை அந்த ஜாதி சங்கங்களெல்லாம் இயக்கக்கூடிய பொறுப்பில் இருக்கிற நபர்கள்லாம் என்ன வர்க்க பின்னணியில் இருக்காங்க? அவன் அவனோட பதவி ஆசைக்காகவும் அதிகார ஆசைக்காகவும் பணத்தாசைக்காகவும் ஜாதி வெறியை இந்த மாதிரி மக்கள் மீது திணிச்சு விட்டுட்டு அவன் சொகுசாக வாழ்ந்துட்டு இருக்கான். நீங்கள் பெத்த புள்ளையே கொல்ற அளவுக்கு கொடூரமான மனுஷங்களாக மாறி நிற்கிறீங்க. நம்ம இந்த ஜாதி மத அரசியலை மக்களுக்கு எப்படி புரிய வைக்க போகிறோன்னு எனக்கு ஒன்றும் புரியல. ஜாதிக்கு பத்து பேர், மதத்துக்கு ஒரு நூறு பேர் நல்லா செல்வ செழிப்போட அதிகாரத்தில் வாழ்கிறதுக்காக உங்கள் எல்லாத்தையும் பயன்படுத்திட்டு இருக்காங்கிறது உங்களுக்கு எப்போதான்டா புரிய போகுது? இந்த நியூஸ் ஆர்டிக்கலை பாருங்களேன். கலப்பு திருமணமா? அது என்னடா கலப்பு திருமணம்? மனுஷனும் மனுஷனும் தானே கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. முதல்ல நீங்க திருந்துங்கடா. ஜாதி மறுப்பு காதல் திருமணம்னு எழுதுங்க. என்ன சொல்றதுன்னு தெரியல.